வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு சேனைக்கிழங்கு Fry வந்து எல்லாத்துக்கும் சைடிஷாக இருக்கும். இது எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷன். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு இது சூப்பராக இருக்கும். அது ஈஸியாக எப்படி செய்கிறது, கை அரிக்காமல் நாக்கரிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சேனைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து தண்ணியில் வந்து லைட்டாக ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள், லைட்டாக புளி தண்ணி தெளிச்சிக்கோங்க. தெளிச்சிட்டு இது ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இதோட நம்ம கொஞ்சோண்டு புளி வச்சுக்கலாம். இது ஒரு கொதி வரணும், ரொம்ப வேக வேண்டாம், ஒரு கொதி வந்தால் போதும். இந்த தண்ணியை நம்ம வடிச்சிடலாம். வடிக்கும்போது அதில் உள்ள அந்த சொனைன்னு சொல்கிற அந்த அரிப்பு கிரிப்பு எல்லாமே போயிடும். போதும், இதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இந்தளவுக்கு கொதிச்சா போதும். பார்த்திங்கன்னா அது வெந்திருக்காது, லைட்டாக அந்த இது மாறி இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அமுக்கவே முடியல. இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அதோட சைடில் வந்து ஒரு வானொலி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம Fry பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன போடலாம்னு சொல்கிறேன். இதுக்கு வெறும் மிளகாய் பொடி இருந்தால் போதும், வேறு பொடியே இதுக்கு தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம மஞ்சள் பொடி போட்டதுனால நான் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே நம்ம வடித்து வச்சுருக்க சேனைக்கிழங்கை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல்ல 2 பெரட்டை அந்த எண்ணெயில் பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற மஞ்சத்தூள் வந்து அதில் பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு இதுக்கு புளி பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 3 ஸ்பூன் புளி தேவைப்படும். இப்போ மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இது வந்து 1/2 கிலோ சேனைக்கிழங்கு, நம்ம சட்டிக்கரணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிழங்கு தான் இது. நல்லா பெரட்டிட்டு புளி தண்ணியை தெளிச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் இருந்தால் போதும் புளித்தண்ணி. நான் வந்து நிறையா சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஊற வச்சதுனால அதுலேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். இதுவுமே சீக்கிரம் செஞ்சிடலாம். எல்லாத்துக்கும் லெமன் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு இது பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷுங்க. பிள்ளைங்க கண்டிப்பாக நல்லா சாப்பிட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நீங்கள் மூடி போட்டு மூடி போட்டு அப்பப்போ நீங்கள் பரட்டி விட்டால் போதும். சட்டியில் ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் ஒட்டாது, நல்லா கிறிஸ்பியாக நமக்கு பொரிஞ்சு வந்துடும். இது கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பரட்டி விடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு காலையில் வந்து ஈஸியான ஒரு சைடிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேனல் பார்க்குறதுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் என் சேனலில் பாருங்கள். சூப்பராக இப்போ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிளான வேலை தான். சூப்பராக இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நம்ம செய்யலாம், அதே மெத்தடு தான். Thank you.